ஓகே. Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்னைக்கு என்ன நாள் பார்த்தீங்கன்னா April 19. இன்னைக்கு உலகத்தோட ஜனநாயக நாட்டோட பெரிய நாடான இந்தியாவில் election நடந்துகிட்டு இருக்கு. நான் வந்து ஓட்டு போட்டு வந்துட்டேன். நீங்களும் வந்து மறக்காமல் உங்கள் ஓட்டை போடுங்க. ஜனநாயக நாட்டோட கடமையை வந்து நீங்கள் ஆற்றுங்க.
என்றைக்குமே பரபரப்பாக காணப்படுற அரியலூர் தெருக்கள் வந்துட்டு காலியாக இருந்துச்சு. கடைகள்லாம் வந்து பூட்டியிருந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து எலெக்ஷனில் ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து கடைகள்லாம் வந்து மூடியிருக்காங்க. அவங்கவுங்க ஓட்டு போடுறதுக்காக போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், போகும்போது தெரியும் எல்லாம் ஓட்டு போடுறதுக்காக அவங்க வந்து போயிட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் யார் ஃபஸ்ட் வாட்டி நீங்கள் முதல் முதல்ல உங்கள் ஓட்டு போடுறீங்கன்னா பறக்காமல் என்ன சின்னத்தில் வந்து ஓட்டு போட்டிருக்கோம் அப்படிங்கிறத வந்து சைடில் வந்து இதில் காமிக்கும், மிஷினில் காமிக்கும். அந்த இதையும் நீங்கள் வந்து பார்த்துட்டு வாங்க. இப்போ பாருங்கள், கடத்தெருவெல்லாம் எல்லாமே வெறிச்சோடி கிடக்குது. ஆனால் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஓட்டிங் போடுறதுக்கு காலையில் ஓட்டு போடுறதுக்கு வந்து விறுவிறுப்பாக வந்திருந்தாங்க. காலையில் நான் போகும்போதே வந்துட்டு 24வது டோக்கனும் என்னமோ வந்துச்சு. 7:30 மணிக்கு தான் நான் போயிருந்தேன். அப்பயே வந்துட்டு நீங்கள் ஓட்டு போடும்போது உங்களோட பூத் ஸ்லிப் இருக்கும். அது ப்ளஸ் வந்து ஓட்டர் ஐடி வந்து எடுத்துகிட்டு போங்க. ஓட்டர் ஐடி இல்லாதவங்க ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு ரேஷன் கார்டு, இந்த மாதிரி கார்டுகளை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். பூத் ஸ்லிப் வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. பூத் ஸ்லிப் இருந்ததுன்னா ஈஸியாக வந்து ஓட்டு போடுறதுக்கு முடியும். பூத் ஸ்லிப் இல்லைனாலும் நீங்கள் உங்கள் ஓட்டர் ஐடி நேம் இருந்ததுன்னா போதும். உங்கள் வார்டில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அங்கே செக் பண்ணி சொல்லிடுவாங்க. அதை வச்சு நீங்கள் ஓட்டு போட்டுடலாம். இப்போ வந்துட்டு அதே மாதிரி வரும்போது மறக்காமல் உங்கள் ஓட்டர் ஐடி இருக்கா அப்படின்னு செக் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தோன்னா நான் காலையில் மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். உலகத்தோட மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் வந்துட்டு இன்றைக்கி election போயிட்டுருக்கு. இந்த போயிட்டுருக்க தருணத்தில் வந்துட்டு எல்லாருமே வந்து உங்கள் ஏரியாவில் வந்து எப்படி ஓட்டு பதிவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.